Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பல்லவனுடைய உண்மையான அப்பா யாரு அப்படின்ற விஷயம் தெரிய போகுது. பல்லவனுடைய அம்மா கோமலு ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்காங்க. நிலாவோடைய அப்பாவும் சென்னைக்கு வந்திருக்காரு. ஃப்ரெண்டு ஒருத்தரை பாக்குறதுக்காக நிலா அப்பா மனோகர் காரை நிப்பாட்டிட்டு ரோட்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே வழியாதான் பல்லவனுடைய அம்மாவும் வந்துகிட்டு இருக்காங்க. பல்லவனுடைய அம்மாவை எதிர்பாராத விதமா மனோகர் பாக்குறாரு. மனோகரையும் பார்த்தா கோமலு பாக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்த்ததும் பயங்கரமான அதிர்ச்சி. நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோமலு அதிர்ச்சியா பார்க்க, மனோகரும் பார்த்தா நீயா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியா பாக்குறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை மாத்தி மாத்தி அதிர்ச்சியா பாத்துக்கிறாங்க. மனோகரை பார்த்ததும் வேகமா ஓடியாராங்க கோமலு. எங்கெங்க போனீங்க, இத்தனை வருஷமா நீங்க எங்கெங்க இருந்தீங்க அப்படின்னு சொல்லி இங்க கோமலு கேட்கவும், நீ எங்க போயிருந்த, இத்தனை வருஷமா நீ எங்க இருந்த அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் ஒரு பக்கம் கேட்கவும், சரி இப்ப நீ என்ன சென்னையில பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மனோகரை கேட்கவும், நான் சென்னைக்கு வந்து பல வருஷம் ஆகுதுங்க, கிட்டத்தட்ட 20 வருஷமா நான் சென்னையில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கோமலு சொல்லவும், சென்னையில தான் 20 வருஷமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோகரும் கேக்குறாரு. ஏங்க இதுவே உங்களுக்கு நியாயமா இருக்காங்க? கிட்டத்தட்ட 21 வருஷத்துக்கு முன்னாடி குஜராத்ல ஒரு வேலைக்காக வந்தீங்க. அந்த இடத்துல நீங்களும் நானும் பேசி பழக ஆரம்பிச்சோம். நீங்களும் நானும் பேசி பழக ஆரம்பிச்சு அது காதலாச்சு. அந்த காதல் ஒரு கட்டத்துக்கு மேல நமக்குள்ள ஒரு புனிதமான உறவா மாறுச்சு. அந்த புனிதமான உறவை நம்பி நான் என்னையவே உங்ககிட்ட பறி கொடுக்க ஆரம்பிச்சேன். நான் என்னையவே உங்ககிட்ட இழந்ததுக்கு அப்புறமா உங்களுடைய உசுறு என் வயித்துல வளர ஆரம்பிச்சிச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னேன். ஆனா அதுக்கு நீங்க இல்ல இந்த குழந்தை வேணாம், இப்பயே கலைச்சிரு அப்படின்னு சொன்னீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நியாயமாங்க? நான் அதையும் மீறி இல்ல இந்த குழந்தைய பெத்துக்கிறணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போயிட்டு வந்து அம்மா அப்பாட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல முடிவா வந்து சொல்றேன், உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டு தானே போனீங்க. போன நீங்க திரும்ப வரவே இல்லை. நீங்களும் இப்ப வருவீங்க அப்ப வருவீங்க, 2 மாசம் 3 மாசம்னு சொல்லி அந்த குழந்தையோட நிற மாசமா இருந்து அதுக்கப்புறம் குழந்தையும் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுடைய அம்மா கோமலு சொல்லவும், என்னது குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்கவும், ஆமா நம்மளுடைய குழந்தை உங்களுடைய குழந்தை, நமக்கு ஒரு பையன் பிறந்தா அப்படின்னு சொல்லி கோமலு சொல்லவும், பையனா இப்ப எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி மனோகர் கேக்குறாரு. அது ஒரு பெரிய கதை. அவன் பிறந்ததுக்கு அப்புறமா நான் சென்னை வந்தேன். சென்னை வந்து ஒருத்தர் வீட்டுல அவங்களுடைய வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்கள வீட்டை கிளீன் பண்றது, சுத்தம் பண்றது, துணிமணி துவைக்கிறது, பாத்திரம் விளக்குறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் பிள்ளைங்களா இருந்துச்சு. அந்த பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு நம்ம பிள்ளைய அவங்க வீட்டுலதான் வளர்த்தேன், இப்ப நம்ம பிள்ளை காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கோமலு சொல்லவும் இங்க பார்த்தா மனோகருக்கு பயங்கரமான அதிர்ச்சி ஆகுது. இந்த விஷயத்தெல்லாம் நீ ஏன் என்கிட்ட ஒரு தடவை கூட சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேட்கவும், நீங்க எங்கெங்க வந்தீங்க போனீங்களே, திரும்ப அவ இருக்காளா செத்தாளான்னு சொல்லி ஒரு எட்டு வந்து என்னை பாத்தீங்களா? இல்ல என்னை தேடி திரும்ப குஜராத்துக்கு நீங்க வந்தீங்களா? உங்களை நான் தேடாத இடம் கிடையாது. உங்களுடைய ஊரு என்னன்னு கூட நீங்க என்கிட்ட சொல்லவே கிடையாது. நீங்க என்கிட்ட பேசி பழகையில சென்னைன்னு மட்டும் சொன்ன ஞாபகம் இருந்துச்சு. ஆனா நான் சென்னை வந்து உங்களை தேடாத இடம் கிடையாது. ஆனா நீங்க உண்மையிலேயே சென்னையில தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமலு கேட்கவும், இல்ல கோமலு, நான் சென்னை கிடையாது, என்னுடைய சொந்த ஊரு திருவண்ணாமலை. சென்னைக்கு தொழில் விஷயமா வந்துட்டு போவேன், மத்தபடி நான் செட்டில் ஆனது எல்லாமே திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோகர் சொல்லவும், இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இருக்காங்க? எப்படிங்க என்னை உங்களால விட்டுட்டு போக முடிஞ்சுச்சு? உங்களை நான் மனசார தானங்க காதலிச்சேன், உங்களை நான் நம்பினீங்களங்க, ஆனா நீங்க என்னை ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோமலு சொல்லவும், சரி கோமலு விடு, நம்ம பிள்ளை இப்ப எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேட்கவும், நம்ம பிள்ளை ஒருத்தருடைய வீட்டுல இருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணிக்கிறலையா, உனக்குன்னு நீ உனக்கு வாழ்க்கை அமைச்சுக்கிறலையா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேட்கவும், மனோகர்கிட்டையும் பார்த்தா கோமலு எந்த உண்மையும் சொல்லல. தனக்கு இன்னொரு தடவை கல்யாணம் ஆயிருச்சு, ரெண்டாவது புருஷன் ஒருத்தர் இருக்கான் அப்படின்ற விஷயத்தையும் பார்த்தா சொல்லாம, இல்லைங்க நான் உங்களை நினைச்சுக்கிட்டே வாழ்ந்துட்டேன், உங்களை இந்த சென்னையில நான் தேடாத இடம் கிடையாது, ஒவ்வொரு நாளா இந்த சென்னைக்குள்ள நான் ஒவ்வொரு இடத்துக்கும் போகையில இன்னைக்கு உங்களை பாத்திர மாட்டேனா, நாளைக்கு உங்களை பாத்திர மாட்டேனான்னு சொல்லி உங்களுக்காக நான் காத்திருந்தேங்க அப்படின்னு சொல்லி கோமலு வாய் கூசாம போய் சொல்லுவோம். சரி கோமலு, நமக்குன்னு பிறந்த பையனை பார்க்கணும்னு எனக்கு தோணுது. நான் உனக்கு பண்ணது பெரிய தப்பு தான். அந்த தப்புக்கு பிராயச்சித்தமா நான் என் பையனை பார்க்கணும். என் பையன் எங்க இருக்கான்னு சொல்லு. நம்ம வீட்டுல தானே இருப்பான், உன் வீட்டுல தானே, உன் கூட தானே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோகர் கேட்கவும், இல்லைங்க நம்ம பையனை நம்மளுடைய ஒரு வாழ்க்கை விஷயம் எதுவும் தெரியக்கூடாது, அவன் வளர்ந்தானா அப்பா யாரு எங்க இருக்காருன்னு சொல்லி கேட்பான்னு சொல்லிட்டு நான் அவனை தெரிஞ்ச ஒருத்தவங்க வீட்டுல விட்டு இருந்தேங்க, தெரிஞ்சவருடைய வீட்டுலதான் இப்ப அவன் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமலு சொல்லவும், சரி நீ அவருடைய அட்ரஸ் சொல்லு, நான் அவரை போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமலு சொல்லவும், இங்கிருந்து பூந்தமல்லி பக்கத்துல ஐயனார் வீடு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஏரியாக்குள்ள ஐயனார் வீடுன்னு கேட்டா எல்லாருக்குமே தெரியும், அந்த வீட்டுல தாங்க நம்ம பையன் இருக்கான் அப்படின்னு சொல்லி கோமலு சொல்லவும், சரி ஐயனார் வீடா, ஆமா நம்ம பையனுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி மனோகர் கேட்கவும், நம்ம பையன் பேரு பல்லவன்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமலு சொல்லவும், இங்க மனோகருக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி.
பல்லவனா? இந்த பேரு எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. நிலா வீட்டுல சோழனுடைய தம்பி பேரு பல்லவன்னு நிலா சொல்றதை நான் கேட்டிருக்கேனே, ஐயனார் வீடுன்னு சொல்றதும் சோழனுடைய வீடு மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோகருக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. சரி வண்டியில ஏறு, நம்ம பையனை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோகர் சொல்லவும், இல்லைங்க நான் வரலே, நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கோமல சொல்லவும், பல வருஷத்துக்கு அப்புறமா உன்னை நான் பார்த்திருக்கேன், நான் இன்னைக்கு என் பையனை பார்க்கணும், அதே மாதிரி நீ எங்கே இருக்க, உன்னைய ஒரு நல்ல நிலைமையில நான் வச்சுட்டு போகணும், உன்னை என்னால கூட்டிட்டும் போக முடியாது, எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்லவும், என்னது உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி கோமல் அதிர்ச்சியாகவும், வீட்டுல அம்மா அப்பா கிட்ட நான் என் விஷயத்த சொன்னேன், அவரு நம்மளுடைய காதலுக்கு சம்மதம் சொல்லல, அம்மா அப்பா ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, என் மனைவி பேரு தேனு, எனக்கு 2 பசங்க, ஒரு பையன் பேரு தாசு, இன்னொரு பொண்ணு பேரு நிலா, என் பொண்ணு நிலா கூட சென்னையில தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோகர் சொல்லவும், நிலாவா, நிலான்ற பேரு எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமலுக்கும் பார்த்தா அதிர்ச்சியா இருக்கு. சரி நீ வண்டியில ஏறு, அந்த வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோகரும் கோமலும் பார்த்தா இங்க நடேசன் வீட்டுக்கு வராங்க. நடேசன் வீட்டுக்கு வந்ததுமே தெரிஞ்சு போயிருது, அப்ப சோழனுடைய தம்பி தான் பல்லவன் தான் நம்ம பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோகருக்கும் தெரியுது. இங்க கோமலுக்கும் பார்த்தா நிலான்றது அப்ப சோழனுடைய மனைவியத்தான் மனோகருடைய மகளா அப்படின்னு கோமலுக்கும் பார்த்தா ஓரளவு புரிய ஆரம்பிச்சிருது. இங்க மனோகரும் கோமலும் பார்த்தா ஒரே வண்டியில கார்ல வராங்க. இங்க கார் வரதை பார்த்ததுமே நிலா வேகமா வெளியே வராங்க. நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன், நடேசன்னு சொல்லி எல்லாரும் வெளியே வராங்க. வந்து பார்த்தா வண்டியில இருந்து மனோகர் கீழே இறங்குறாரு. மனோகரை பார்த்தது வேகமா நிலா ஓடியாராங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிலா வரவும், மா நிலா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுடைய முகத்தை பாக்குறதுக்கே மனோகருக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு. என்னது அப்ப நிலாவுடைய கொழுந்தந்தான் நம்மளுடைய மகனா அப்படின்னு சொல்லி மனோகர் பார்த்தா மனசுல பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாரு. பின்னாடியே பார்த்தா கோமலும் வண்டியில இருந்து இறங்கவும் பல்லவன் வேகமா பார்த்துட்டு ஓடுறாரு. அம்மா அம்மா வந்துட்டீங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வேகமா போய் கோமலுவை கட்டி பிடிக்கவும் இங்க எல்லாருக்கும் பயங்கரமான அதிர்ச்சி.